அவாவா மாத்ரு பாஷை. மாத்ரு பாஷைன்னு சொன்னா ரெண்டு, ஒண்ணு தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், மராட்டி, பஞ்சாபி, குஜராத்தி, ஹிந்திங்கிறது ஒரு மாத்ரு பாஷை. இன்னொன்னு மாத்ரு பாஷை, தாயினுடைய மொழி. தாய்மொழின்னு ஒண்ணும், தாயின் மொழிங்கிறது ஒண்ணு. தாய்மொழின்னு பொதுவா நமக்கு பாஷைகளை பத்தி தெரியும். தாயின் மொழி என்ன? அது மொழிங்கிறது பேசக்கூடியதாகவும் இருக்கலாம், உணர்த்தக்கூடியதாகவும் இருக்கலாம். அது வந்து அது வந்து எதை தெரிவிக்கிறது? தெரிவிக்கிறதுன்னா பேசித்தான் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. பார்வையினாலையும் தெரிவிக்கலாம், சைகையினாலையும் தெரிவிக்கலாம், நம்மளுடைய பலன்கள் மூலமாகவும் நாம தெரிவிக்கலாம், நாம செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் மூலமாகவும் நாம தெரிவிக்கலாம். அது மாதிரி தாய்மொழிங்கிறது இந்தியாவுல ரொம்ப உயர்ந்தது. இந்த தாய்மொழிங்கிறது தான் ஒரு எண்ணத்தை உருவாக்குறது. இல்லைன்னா அவர் கனகதாரா ஸ்தோத்திரங்கிறது எதுக்கு பண்றார்? சின்ன வயசுல, அந்த அஞ்சு வயசுல எட்டு வயசுக்குள்ள அவர் வந்து ஆதிசங்கரர் பகவத் பாதாள் அந்த தாய்மொழியினால் ஈர்க்கப்பட்ட பவதி பிக்ஷாம் தேகின்னு இவர் சொல்லும் பொழுது அந்த நெல்லிக்கனியை கொண்டு வந்து அந்த அம்மா அந்த பிக்ஷா பாத்திரத்துல சமர்ப்பணம் பண்ணணுங்கிற அந்த பார்த்தார். அதை அப்ப அதை புரிஞ்சுட்டார். தாயின் மொழி கஷ்டம் நஷ்டம் சிரமங்கள் மான அவமானங்கள் பல சிரமங்கள் இருந்தாலும் நம்முடைய தர்மத்தை, நம்முடைய கடமையை, நம்முடைய பொறுப்பை நிறைவேற்றணும் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய தாய்மொழி. அந்த தாய்மொழியை அப்படி ஒரு அவ எல்லாரும் அப்படி எல்லாரும் சேகரிச்சு சேமிச்சு விஷயங்களை சேகரிக்கிறது, பதார்த்தங்களை சேமிக்கிறது, இது ரெண்டும் மாத்ரு பாஷையாக இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா.